வாக்குச்சீட்டுகளுடன் சர்வஜன பழைய கட்சி வேட்பாளர் ஒருவர் கைது. குப்பைகளால் கழிவு நகரமாக மாறியுள்ள கண்டி. சமூக ஊடக காணொலிகளுக்கு இராணுவ சீருடைகள் தடை, இராணுவ தலைமையகம். மாணவிகளை வெயிலில் முழங்காலில் நிற்க வைத்த ஆசிரியை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. சர்வஜன பழைய கட்சியிலிருந்து புத்தளம் மாநகர சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் 85 வாக்கு சீட்டுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக புத்தளம் தேர்தல் அதிகாரியால் வழங்கப்பட்ட வாக்காளர் அட்டைகள் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். புத்தளம் உதவி தேர்தல் ஆணையாளர் மற்றும் போலீசார் புத்தளம் ரத்மல்யாய பகுதியில் நடாத்திய சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வாக்காளர் அட்டைகளை தபாட்காரர் அவருக்கு வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேகத்துக்குரிய தபாட்காரர் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீ தலதா மாளிகையில் புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிட லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடியிருப்பதால் அதிகரித்து வரும் கழிவுகளை அகற்றுவதில் கண்டி நகரம் கடுமையான சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளது. நகரத்தின் தெருக்களில் குப்பைகள் சிதறி கிடக்கின்றன. பொலித்தீன் பைகள், பிளாஸ்டிக் போத்தல்கள் மற்றும் உணவுப் பொதிகள் சாலைகளில் சிதறி கிடக்கின்றன. நீண்ட வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் தங்களுக்கு குப்பைகளை வீச சரியான இடங்களை ஒதுக்கவில்லை என கூறுகின்றார்கள். சிற்றுண்டிகள், தண்ணீர் போத்தல்கள் மற்றும் பிற பொருட்களை கொண்டு வருபவர்கள் கழிவுகளை அங்கேயே விட்டு செல்கிறார்கள். தெருக்களில் மலம் கழித்த பொலித்தீன் பைகள் மற்றும் சிறுநீர் நிரப்பப்பட்ட போத்தல்கள் சிதறி கிடப்பதாகவும் பாதைகளில் மலம் கழித்தல் மேற்கொள்ளப்படுவதாகவும் நகர்ப்புறவாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சமூக ஊடகங்களில் பல்வேறு பிரபலமான பயன்பாடுகள் மூலம் உருவாக்கப்பட்ட படங்கள், பாடல்கள் மற்றும் குறுகிய காணொளிகளில் அனுமதியின்றி இராணுவ சீருடைகளை பயன்படுத்தும் போக்கு இருப்பதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. இது இராணுவத்தின் பிம்பத்துக்கு சேதம் விளைவிக்கும் என்று இராணுவ தலைமையகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அனுமதியின்றி படைப்பாற்றல் நோக்கங்களுக்காக இராணுவ சீருடைகளை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என்றாலும் பலர் அறியாமையால் இதுபோன்ற செயல்களை மேற்கொள்கிறார்கள் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோன்ற அறியாமை செயல்களால் தாய்நாட்டுக்காக தங்கள் உயிரையும் உடல் உறுப்புகளையும் தியாகம் செய்த இராணுவ வீரர்கள் பெருமையுடன் அணியும் சீருடை இழிவுபடுத்தப்படுகின்றது என்று அந்த அறிக்கையில் மேலும் கூறப்படுகின்றது. சுகயீனம் காரணமாக பாடசாலையில் காலை வேளையில் நடைபெற்ற விளையாட்டு பயிற்சியில் பங்கு பெற்றாத மாணவிகளுக்கு ஆசிரியை தண்டனை வழங்கிய சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் அனுராதபுரம் மொரகொட கெக்கராவை பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் இடம்பெற்றுள்ளது. ஆசிரியை ஒருவர் பாடசாலை நேரம் முடிவடையும் வரை வெயிலில் முழங்காலில் வைத்துள்ளதாக மொரகொட போலீசாருக்கு முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது.
6ஆம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவிகளே இந்த சம்பவத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். இது தொடர்பில் மாணவிகளின் பெற்றோர்கள் சிலர் மொரகொட போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மொரகொட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படலாம் என வெளியான தகவல் இலங்கை அரசியல் வட்டாரங்களில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது, உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மிக விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அவர் முக்கிய அரசியல் பிரமுகர் என்றும் அனுர அரசின் உயர்மட்ட தரப்பிலிருந்து தகவல் வெளியாகியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலில் பிரதான சூத்திரதாரிக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகின்றது. அதேவேளை இந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக தென்னிலங்கையில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டால் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படைகளை கொண்டு அவற்றை கட்டுப்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் அறிய முடிகின்றது. தமது கையை விட்டு போன ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவே 2019ஆம் ஆண்டில் ஒரு தரப்பால் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி என்ற குற்றச்சாட்டின் கைது செய்யப்படவுள்ள முக்கிய அரசியல் பிரமுகர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது.